ரோலர் ஸ்கேட்டிங் டெர்பி விளையாட்டில் தமிழக துணை முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரிடம் உயரிய ஊக்கத்தொகை பெற்று கோவை மாணவிகள் சாதனை. தேசிய அளவிலான ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிகள் சென்னையில் நடைபெற்றது. ரோலர் ஸ்கேட்டிங் டெர்பி விளையாட்டில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவிகள் தேர்வு பெற்று விளையாடினார்கள். அதில் நமது கோவை சூலூரை சேர்ந்த மாணவிகள் பரிநிதா, ஆர் வி எஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, Harini, M T N future C B S E பள்ளி ஆகிய இரண்டு மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பாக விளையாடி தங்கப்பதக்கம் வென்றனர். வெற்றி பெற்ற மாணவிகளை கௌரவப்படுத்தும் விதமாக இளைஞர் நலன் மற்றும் தமிழக விளையாட்டு மேம்பாட்டுக் கழகம் சார்பாக உயரிய ஊக்கத்தொகையாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை துணை முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருக்கரங்களில் வழங்கப்பட்டது. பரிசு பெற்ற மாணவிகள் இருவரும் junior roller skating multi sports அசோசியேஷனில் கடந்த ஏழு வருடங்களாக ஸ்கேட்டிங் பயிற்சி பெறும் மாணவிகள். பரிசு பெற்ற மாணவிகளை பயிற்சியாளர்கள் நந்தகுமார் மற்றும் விஜயராகவன், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் வாழ்த்து கூறினார்கள்.
விடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பி பரிணிதா. நான் சூலூர் ஆர்விஎஸ் ஸ்கூலில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ஆர்எஸ்எஃப்ஐ நடத்தின ரோலர் டெர்பி சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம் சென்னையில். அங்கே வந்து செவரல் டீம்ஸ் வந்திருந்தாங்க. யூபி, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இந்த மாதிரி நிறைய டீம்ஸ் வந்திருந்தாங்க. அதில் தமிழ்நாடும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு ப்ளேஸ் பண்ணோம். எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த டைம் உதயநிதி ஸ்டாலின் வந்து எங்களுக்கு ஹை கேஷ் இன்சென் இன்சென்டிவ் அவார்ட் கொடுத்தாரு. கேஷ் ப்ரைஸ் வின் பண்ணோம். எல்லாருமே செக் நாங்கள் ரிசீவ் பண்ணோம். எங்கள் டீமில் இருக்க எல்லா கேர்ள்ஸ்க்குமே அந்த செக் ரிசீவ் பண்ணோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ thanks, ரொம்ப தேங்க்ஃபுல்லாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது ரொம்ப நாங்கள் பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம். எங்களோட அசோசியேஷன்லேருந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைச்சது. எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாரோட சப்போர்ட்டால தான் எங்களால் முன்னேற முடிஞ்சது, இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. எங்கள் ஸ்கூலில் சப்போர்ட் பண்ணி, ஸ்கூலில் ஃபுல் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணி எங்களை அனுப்பிச்சாங்க. தென் எங்கள் கோச்சஸ் எங்கள் கோச்சஸ் அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. என்கரேஜ் பண்ணதுனால தான் இந்த இடத்துல நாங்கள் இருக்கோம். எங்கள் கூட விளையாடின எல்லா காம்படிட்டிவ் மேட்சும் எல்லா மேட்சஸுமே எங்களுக்கு காம் காம்படிட்டிவாக தான் இருந்தது. நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி நாங்கள் எப்படியோ பிளேஸ் ப்ளேஸ் பண்ணிட்டோம், கோல்ட் பிளேஸ் பண்ணிட்டோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிணி. நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எம்டிஎன் ஃபியூச்சர் சிபிஎஸ்சி சீனியர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். வந்து செவன் இயர்ஸாக ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபஸ்ட் ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப்பில் ஆர்எஸ்எஃப்ஐ கண்டக்ட் பண்ண டர்பி ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டோம். நாங்கள் நேஷ்னல்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணி நாங்கள் கோல்டு வின் பண்ணிட்டோம்.
டீம் வந்துட்டு இவங்க சொன்ன மாதிரி ரொம்பவே டஃப்பாக தான் இருந்துச்சு. லைக் அதை பீட் பண்ணி தான் நாங்கள் வந்து தமிழ்நாடுக்காக கோல்டு வின் பண்ணிட்டு இருக்கோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்துட்டு நம்மளோட டெபுட்டி சிஎம் வந்துட்டு எங்களுக்கு ஹானர் பண்ணாங்க. எங்கள் டீமில் இருக்க எல்லாத்துக்குமே ஹானர் பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறோம். எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த கோச்சஸ், பேரண்ட்ஸ், அப்புறம் எங்களோட டீம்மேட்ஸ் சப்போர்ட் ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. எங்களோட ஸ்கூல் ரெப்ரசென்ட் பண்ணி விளையாடுறதுக்கு ரொம்பவே லைக் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். அடுத்து எங்களோட அச்சீவ்மெண்ட் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் போய் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடணுங்கிறது தான். அதில் போய் கண்டிப்பாக நாங்கள் வின் பண்ணிட்டு வருவோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். எங்களை சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நந்தகுமார். நான் வந்து பர்ணிதா ஹரிணியோட கோச்சாக இருக்கேன். ஆஹ் நடந்து முடிந்த அறுபத் அறுபத்தொன்னூறு ஆர்எஸ்எஃப்ஐயோட நேஷனல் நேஷனல் சாம்பியன்ஷிப் வந்து சென்னையில் நடந்தது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலேருந்து பன்னெண்டு பிளேயர் வந்து இந்த இந்த ரோலர் டெர்பி கேமில் கலந்துட்டாங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூர் சார்பாக வந்து ப- பர்ணிதா அந்த ஹரிணி கலந்துட்டாங்க. கலந்து வந்து அஹ் எல்லா ஸ்டேட் கூட ஜெயிச்சு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சு கோல்டு மெடல் அடிச்சிருக்காங்க. அவங்க கோல்டு மெடலுக்காக வந்து நம்ம டெப்டி சிஎம் அப்புறம் அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து அவங்களுக்கு வந்து ஆனர் பண்ணி ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து கேஷ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு. இவங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் போய் வின் பண்ணி வந்திருக்க அவங்க இவங்களோட இந்த கோச்சிங் அவங்களோட பேரண்ட்டுக்கும் இவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க ஸ்கூலுக்கும் நம்ம ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க.
என் பேர் பிரபா பாலசுப்ரமணியம்ங்க. ஆஹ் என் பசங்க ரெண்டு பேருமே ஹரிணி, பரிணிதா ரெண்டு பேருமே ஸ்கேட்டிங்கில் சாம்பியன்ஷிப்ஸுங்க. செவன் இயர்ஸாக அவங்க ரெண்டு பேருமே ஒரு அகாடமிக்கில் போயிட்டுருக்காங்க. எங்கள் கோச்சஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பல நேஷ்னல்ஸ் வாங்கினதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து அவங்க டெர்பி இன்டர்நேஷ்னலில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு கேஷ் அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் கையால். அதுக்காக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெருமையே கோச்சஸ் தான். அவங்க சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம். ரொம்ப ரொம்ப thanks எங்கள் கோச்சஸ்க்கு.
வாழ்த்துக்கள்மா. நெக்ஸ்ட் இந்தியன் டீமுக்கு பிளேஸ் பண்ணி கோல்டு மெடல் அடிக்கணும், கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும், கவர்மெண்ட் நிறைய
நல்லா வரணும். வாழ்த்துக்கள்.